வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை அறிக்கையும். 2025 மார்ச் 7 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் தற்பொழுது எந்தவித அச்சுறுத்தல் காற்றும் இல்லை. இருந்த போதிலும் காற்று சுழற்சியானது இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவு பகுதியாக மேற்கு நோக்கி நகர்வதற்கு கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய 10ஆம் தேதி இலங்கையின் சுற்றுவட்டார கடற்பகுதிக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிக்கும் கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கிழக்கு காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வரக்கூடிய காற்றும் சுழன்று தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர பகுதிகள், அதாவது சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் வரக்கூடிய 10ஆம் தேதி இரவிலிருந்து வலுவான காற்று இருக்கும். குறிப்பாக பாக் ஜலசந்தி பகுதி, அதாவது டெல்டா மாவட்ட கரையை ஒட்டிய கடல் பகுதி மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதி, ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்திக்கும் தெற்கே இருக்கும், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதியிலையும் அச்சுறுத்தும் காற்று 10ஆம் தேதி இரவும் 11ஆம் தேதி நாள் முழுவதும் 12ஆம் தேதி முற்பகலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 12ஆம் தேதி முற்பகல் காற்று குமரிக்கடல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் 10ஆம் தேதி இரவும் 11ஆம் தேதி ஒரு 24 மணி நேரமும், அதாவது ஒரு பகல் ஒரு 10ஆம் தேதியில் ஒரு 12 மணி நேரம், 11ஆம் தேதியில் ஒரு 24 மணி நேரம், 36 மணி நேரத்திற்கு கடும் காற்று வங்கக்கடலின் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் பாக் ஜலசந்தி பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடற்பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் இந்த காற்று அரபிக்கடலுக்கு இல்லை. காரணம், கிழக்கு காற்று, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து சுழன்று கொண்டு வரக்கூடிய இந்த காற்று தமிழ்நாட்டின் கரை தொட்டு தமிழ்நாட்டின் தரை வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் அரபிக்கடலில் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்காது. ஆனால் அது அப்படியே தென் மாவட்டங்கள் நோக்கி திரும்பி தரைப்பகுதிகளில் சற்று வலுவான இலைகள் அசையக்கூடிய, கிளைகள் லேசாக அசையக்கூடிய அதாவது கடலில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அச்சுறுத்தலையும், தரையில் இருப்பவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வானிலையையும் கிழக்கு திசையிலிருந்து லேசான ஒரு காற்றுடன் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை 10ஆம் தேதி தொடக்கும். 10ஆம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கி கடலில் மழையும் பொழியும், கடலில் காற்றும் இருக்கும். ஆக 10ஆம் தேதி இரவு, 11ஆம் தேதி பகல் இரவு 2 நாள், அதாவது 36 மணி நேரத்திற்கு வங்கக்கடலின் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில் காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு 10ஆம் தேதி மாலைக்குள் கரை திரும்பி விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கரையில் 10ஆம் தேதி மதியம் காற்று இருக்காது. மாலையிலிருந்தான் படிப்படியாக காற்று அதிகரிக்கும். 10ஆம் தேதி இரவு வலிமையான காற்று இருக்கும். எடை குறைந்த படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக அது அச்சுறுத்தலை கொடுக்கும். குறிப்பாக கோடியக்கரை முனைக்கு கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தால் அந்த காற்று காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம், நெடுந்தீவு உள்ளிட்ட இலங்கை கடற்பகுதிக்குள் கொண்டு தள்ளிவிடும். இதனை நினைவில் கொண்டு இலங்கையிடம் சிக்கிவிடாமல் முன்னெச்சரிக்கையாக மீன்பிடிப்பதற்காகவே இந்த அறிக்கை. 10ஆம் தேதி மாலையிலிருந்து இந்த காற்று கிழக்கு திசையிலிருந்து தெற்கிலிருந்து வடக்காக வந்து, கிழக்கிலிருந்து மேற்காக வந்து, பிறகு இலங்கை கடலோரம், தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக மன்னார் வளைகுடா ஊடாக குமரி கடற்பகுதியை நோக்கி இந்த காற்று பயணிக்கும் என்பதனால அச்சுறுத்தும் காற்று எச்சரிக்கிறேன் என்பதை திரும்ப திரும்ப தெரிவிக்கிறேன். 11ஆம் தேதி ஒரு நாள் விசைப்படகையும் விசைப்படகில் கூட மீன்பிடிக்காமல் இருத்தல் நலம். குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் கண்டிப்பாக 55லிருந்து 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கலாம். குறைந்தபட்சம் 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று 11ஆம் தேதி இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தபடியாக 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை இடைவெளி, காற்று அச்சுறுத்தல் இருக்காது, மீன்பிடிக்கலாம், கடல் தொழில் செய்யலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு 10ஆம் தேதி இரவும் 11ஆம் தேதி 24 மணி நேரமும் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை எச்சரிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கனமழையால் பாதிக்கப்பட்டு நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டு அறுவடை தானியங்கள் பாதிக்கப்பட்டு கடுமையான ஒரு நஷ்டத்தினை விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறது இலங்கை மழை. பொதுவாக இலங்கை மழை ஜனவரி மாதமே நிறைவடைந்துடும். பிப்ரவரி மாதம் தொடர்ந்தாலும் முதல் வாரத்தில் மட்டுமே இருக்கும். மார்ச் மாதத்திலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இருந்ததில்லை. இப்படி வழக்கத்திற்கு மாறாக லானினா ஆண்டாக இருக்கிற காரணத்தினாலே, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே, கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. நாம் அறிவித்ததில் மாற்றமில்லை. அது மார்ச், ஏப்ரல், மேயிலையும் நிகழ்வுகளுக்கு சாதகம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்த நிகழ்வாக வரக்கூடிய 10ஆம் தேதி மழைப்பொழிவை இலங்கைக்கு தொடக்க இருக்கிறது. 10ஆம் தேதி காலையிலிருந்தே இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். 10ஆம் தேதி மதியம் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 10ஆம் தேதி மாலை இரவிலே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 10ஆம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவே சற்று கனமாக தெரிகிறது இலங்கைக்கு. 11ஆம் தேதி மிக கனமழை பொழிவு தெரிகிறது.
கொழும்பு, கோட்டை, காலி, புத்தளம் மற்றும் தலைமன்னார் வரைக்கும், அதாவது மேற்கு கரையோரம் வரைக்கும், மேற்கு மாகாணங்கள் வரைக்கும், ஒட்டுமொத்த மாகாணங்களுக்கும் 10ஆம் தேதி மாலையிலிருந்து 12ஆம் தேதி காலை வரைக்கும் 48 மணி நேர, அதாவது ஒரு 36 மணி நேரத்திற்கு மேல் 40, அதாவது ஒரு 40 மணி நேர மழைப்பொழிவு இலங்கைக்கு காத்திருக்கிறது. கண்டிப்பாக 10ஆம் தேதி மாலை இரவு, 11ஆம் தேதி 24 மணி நேரம் நல்ல மழைப்பொழிவு, கன மழைப்பொழிவு, மீண்டும் அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவு, அணைகளிலிருந்து தண்ணீரை திறக்கக்கூடிய சாதக அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பெய்யக்கூடிய மழைப்பொழிவை சேமித்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு நீங்கள் வழிவகை செய்துவிட வேண்டும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அணையிலிருந்து நீர் திறக்கும் வகையில் இருக்கும் என்பதாலும், அறுவடையை பாதிக்கும் வகையில் கனமழை பொழிவாக இருக்கும் என்பதனாலும், வரக்கூடிய 10ஆம் தேதி காலையிலிருந்து மழை தொடங்கும் என்பதனால் இன்றைக்கு 7ஆம் தேதி, நாளை 8, மறுதினம் 9, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களில் உங்களுடைய முதிர்ந்த நெல் தானியங்கள், பிற தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் நம்முடைய வானிலை அறிக்கையை பிற இலங்கை மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவர்களும் இந்த வானிலை அறிக்கையை பார்த்து அதன் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடட்டும். 10ஆம் தேதி இரவு மழை இருக்கிறது என்பதை பிற விவசாயிகளுக்கும் அறிவுறுத்திடுங்கள். 10ஆம் தேதி காலையிலிருந்து தொடங்கினாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 10ஆம் தேதி மதியத்திலிருந்து தீவிரமடைந்து 10ஆம் தேதி இரவிலிருந்து கனமழை பொழிவாகவும் 11ஆம் தேதி நாள் முழுவதும் விட்டுவிட்டு கனமழை பொழிவாகவும் இலங்கைக்கு உறுதி உறுதி என்பதை எடுத்துச் சொல்லி விரைந்து அறுவடையை முடித்திடவும் திட்டமிட்ட பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.